நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டு. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். Psalms fifty five twenty two. Cast your burden on the Lord, and he shall sustain you. He shall never permit the righteous to be moved. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் இந்த நாளில உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கிற காரியம், உங்களுடைய கவலைகள், கண்ணீர், பாரம் எல்லாவற்றையும் என் மீது வைத்து விடுங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். அநேக நேரங்களிலே நம்முடைய கவலைகளையும் நம்முடைய உலக பிரகாரமான அநேக தேவைகளையும் நாமே நம்முடைய இருதயத்தில் வைத்து அதையே நினைத்து கொண்டு நாம் வருத்தப்படுவதுண்டு. இந்த நாளில் ஆவியானவர் நம்மை பார்த்து சொல்கிறார், எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்கள் உங்களுடைய பாரங்களையும் உங்களுடைய கண்ணீர் கவலைகள் எல்லாவற்றையும் என்னுடைய பாதத்தில் வைத்து விடுங்கள். அப்பொழுது நான் உங்களுடைய பாரங்களை எல்லாவற்றையும் என் மீது சுமந்து கொள்வேன். உங்களுக்கு லகுவான வாழ்க்கையை நான் கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆம், நாம் ஒவ்வொருவரையும் அவர் ஆசீர்வதிக்கும்படியாகவும் நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்தும்படியாகவும் அவர் நம்மோடு கூட இருக்கின்றார். வேதத்தில் நாம் அநேக வார்த்தைகளை நாம் வாசிக்கிறோம். இயேசுவின் பாதத்தில் அமர்ந்திருந்து இயேசுனுடைய பிரசன்னத்தில் வந்த ஒவ்வொருவரையும் அவர் நிச்சயமாய் அவர்களுக்கு அற்புதங்களையும் அடையாளங்களும் அவர் செய்திருக்கின்றார். உங்களுக்கும் அவர் அப்படியே செய்வார். உங்கள் பாரங்களை வைத்து விடுங்கள், உங்கள் கவலைகளையும் அவர் மேல் வைத்து விடுங்கள். வேதத்தில் நாம் வாசிக்கிறோம், அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று. ஆம், நீங்களும் நானும் கவலைப்படுவதனாலே ஒரு முழத்தையும் கூட்ட முடியாது என்று வேதம் சொல்கிறது. கவலைப்படுவதனால் சரீரத்தில் நமக்கு பலவீனங்கள் உண்டாகும், அதன் மூலமாய் நோய்கள் உண்டாகும். எனவே கவலைப்படாமல் கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்று அவர் மீது நம் கவலைகளை வைத்து விடுவோம். மாத்திரமல்ல, அவரை நாம் நம்ப வேண்டும். அவர் நம்முடைய கவலைகளை அவர் ஆனந்த களிப்பாய் மாற்றுவார் என்று நம்பி விசுவாசிக்க வேண்டும்.
நம்முடைய பாரத்தை அவர் சுமந்து கொண்டார் என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். வேதம் அதைத்தான் சொல்கிறது. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று. இனி அவரை நம்புவோமா? அவர் எல்லாவற்றையும் உங்களுக்காக செய்து முடிப்பார். ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த புதிய நாளிலும் நாங்கள் ஜீவனோடு இருக்கும்படி என்னை பாராட்டின கிருபைக்காக நன்றி தகப்பனே. யார் யாருடைய பாரங்கள் ஆண்டவரே அவர்களே சுமந்து கொண்டு இத்தனை நாட்களாக கஷ்டப்பட்டு வருவதை நீர் காண்கிற நிலை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பாதத்தில் இறக்கி வைத்து விடட்டும் அப்பா. இந்த நாளிலே நீர் ஒவ்வொருவரையும் கூடப்பா ஆதரித்து ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் வழிநடத்த போகிற உம்முடைய கிருபைக்காக நன்றி. ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. Jesus loves you. Amen.